Hi friends, நேற்று நடந்த அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் சீஃப் கெஸ்ட்டாக நம்ம தளபதி கலந்துக்கிட்டாரு. தளபதி வராருன்னு தெரிஞ்சதும் ஒரு சிலர் நிகழ்ச்சிக்கு வரமாட்டேன்னு சொன்னாலும் அதிக அளவில் தவெக தொண்டர்கள் நிகழ்ச்சிக்கு வந்திருந்தாங்க. ஒரு ஃபங்க்ஷனில் தளபதி கலந்துக்கிறாருன்னா அதில் ஹைலைட்டே நம்ம தளபதியோட ஸ்பீச்சாக தான் இருக்கும். நேற்று நடந்த அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவிலையும் தளபதியோட ஸ்பீச் வேற லெவலில் இருந்துச்சு. வாங்க, தளபதி பேசுனதுல ஒரு சில முக்கியமான பாயிண்ட்ஸை பற்றி நாம இப்போ பார்க்கலாம். இந்த நூல் வெளியீட்டு விழாவில் கலந்துக்கிறதுக்காக எனக்கு கிடைச்ச வாய்ப்பை ஒரு வரமா நான் நினைக்கிறேன்னு ஸ்பீச் ஆரம்பிச்ச தளபதி, அண்ணல் அம்பேத்கர் சின்ன வயசுலேயே படிக்கிறதுக்காக எப்படிப்பட்ட கஷ்டங்களை எல்லாம் சந்திச்சாரு, 100 வருஷங்கள் முன்னாடியே நியூயார்க்ல டாக்டரேட் பட்டம் வாங்கினதுன்னு அண்ணல் அம்பேத்கர் பத்தின ஒரு சில முக்கியமான விஷயங்களை பத்தி தளபதி பேசினாரு. அம்பேத்கர் பத்தின முக்கியமான சில விஷயங்களை பத்தி பேசின பிறகுதான் தவெக தலைவர் விஜயோட அதிரடி ஸ்பீச் ஆரம்பமாச்சு. சுதந்திரமான நியாயமான தேர்தல், சுதந்திரமான நியாயமான தேர்தல் நடக்கலன்னு நான் சொல்லல, தேர்தல் நியாயமா நடக்குதுங்கிற நம்பிக்கை மக்களுக்கு வரணும். அண்ணல் அம்பேத்கர் பிறந்த நாளான ஏப்ரல் 14ஆம் தேதியை இந்திய ஜனநாயக உரிமை தினமா மத்திய அரசாங்கம் அறிவிக்கணும்னு இந்த ரெண்டு கோரிக்கைகளை மத்திய அரசாங்கத்துக்கிட்ட வேண்டுகோள் வச்சாரு தளபதி. மணிப்பூர்ல கலவரம் பல மாசங்களா நடந்துட்டு இருக்கு. அதை பத்தி எதுவுமே கண்டுக்காத ஒரு அரசு தான் இப்ப நம்மள ஆட்சி செஞ்சிட்டு இருக்குன்னு மத்திய அரசை தாக்கி பேசின கையோட, அங்க மட்டும் இல்ல, இங்க இருக்கிற அரசாங்கமும் அதே மாதிரி தான் இருக்கு. வேங்கி வாசல்ல நடந்த சம்பவத்துக்காக எந்த ஒரு முயற்சியும் இந்த அரசாங்கம் எடுக்கல. டாக்டர் அம்பேத்கர் இப்ப உயிரோடு இருந்திருந்தா இப்படிப்பட்ட அரசாங்கத்தை பார்த்து அவரே வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு இருப்பாரு. இப்ப தமிழ்நாட்டுக்கு உடனடி தேவை மக்களை நேசிக்கிற உண்மையான அரசுன்னு தளபதி சொன்ன அடுத்த நொடியே tvk டிவிகேன்னு அரங்கமே அதிர ஆரம்பிச்சிடுச்சு. நல்ல அரசாங்கம் அமைஞ்சிட்டாலே போதும், எல்லாமே சிம்பிளா முடிஞ்சிடும். தமிழ்நாட்டுல யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் அவங்களோட உரிமைக்காக நான் எப்பவும் கூட நிற்பேன். ஒரு சில பேர் 200 250ன்னு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. ஆனா 2026ல மக்கள் அவங்க கணக்கை மைனஸ் ஆக்கிடுவாங்கன்னு தளபதி செம பஞ்சு வச்சு பேசினாரு. அண்ட் லாஸ்டா அவருடைய ஸ்பீச்சை முடிக்கும் போது விசிகா தலைவர் தொல் திருமாவளவன் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்க வேண்டியது, அவர் வராததுக்கு காரணம் கூட்டணி கட்சிகள் கொடுத்த பிரஷர் தான்னு தளபதி சொன்னதும் கூட்டத்துல கைத்தட்டல் அதிர ஆரம்பிச்சது. அண்ட் தளபதி இந்த நிகழ்ச்சிக்கு கலந்துக்கிறதுக்காக நன்றி தெரிவிச்சு அவருடைய ஸ்பீச்சை மாசா முடிச்சாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேற்று தளபதி பேசுனதை நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதை பத்தி நான் உங்க ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம்.